இந்தியாவில் ரொம்ப பழமையான மொழி எது? சில பேர் உலகத்திலேயே ரொம்ப பழமையான மொழி எதுன்னு கேட்டால் தமிழ் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் தமிழை விட பழமையான மொழி சமஸ்கிருதம் தான் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ரெண்டுத்துல எந்த மொழி ரொம்ப பழமையான மொழி, அதற்கான சப்ஸ்டான்ஷியல் ப்ரூஃப்லாம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத இன்னைக்கு பார்த்துடலாம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு நாம எந்த மொழி பெருசுன்னு அடிச்சு பார்க்க போறோம். கடந்த ஒரு சில ஆண்டுகளா சமஸ்கிருதம் மேல ஒரு தனி பாசம்ங்கிறது இந்திய அரசுக்கு உருவாகி இருக்கு. அதனாலதான் வந்து நிறைய விஷயங்கள்ல சமஸ்கிருதம் சார்ந்து அவங்க பண்றாங்க. ஏன் இப்போ சமீபத்துல திருச்சி ஏர்போர்ட்டை யார் திறந்து வச்சாங்க அப்படிங்கிறத பத்தின கல்வெட்டுல சமஸ்கிருதம் கூட இடம்பெற்று இருந்துச்சு. இங்கிலீஷு, தமிழ், ஹிந்தின்னு இருந்துச்சு. இப்போ சமஸ்கிருதத்தையும் எக்ஸ்ட்ராவா சேர்த்துட்டாங்க. ஏன் புதுசா ரூபா நோட்டை வெளியிட்டாங்க இல்லையா, அந்த ரூபாய் நோட்டுகள்ல இடம்பெற்ற எழுத்துக்கள்ங்கிறது தேவநாகரி எழுத்து வடிவத்தை சார்ந்தது. இந்த தேவநாகரி அப்படிங்கிறது சமஸ்கிருதத்தை எழுத பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு எழுத்து வடிவம். இப்படி பல விஷயங்களை சமஸ்கிருதத்தை என்கரேஜ் பண்ற மாதிரி, சமஸ்கிருதத்தை பரவலாக கொண்டு போய் சேர்க்கிற மாதிரி, சமஸ்கிருதத்தை வளர்த்தெடுக்கிற மாதிரி மத்திய அரசு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி அரசு சார்ந்து மட்டும் இல்லாம தனியார்களும் கூட இந்த மாதிரி முயற்சிகளை எடுக்கிறாங்க. இப்போ ரீசண்டா மலையாளத்துல செயல்படக்கூடிய ஜனம்ங்கிற ஒரு தொலைக்காட்சிங்கிறது சமஸ்கிருதத்துல இனிமே செய்திகள் வாசிக்கப்படும் அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காங்க. அந்த சமஸ்கிருதத்துல செய்தி வரப்போகக்கூடிய அறிவிப்பை மோகன்லால் அவர்கள் சமஸ்கிருதத்துல பேசியே அறிவிச்சார்.
नमस्ते। सम्प्रति जनं संस्कृतवार्ताः श्रूयन्तां। प्रवाचकः मोहनलाल।
இப்படி சமஸ்கிருதத்தை திடீர்னு இப்படி பெருசா வளர்த்தெடுக்கக்கூடிய முயற்சிகள்ங்கிறது ஏன் நடக்குது அப்படிங்கிறது யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். சமஸ்கிருதம் அப்படிங்கிறது இந்தியாவில் தொன்மையான மொழி, இந்திய மொழிகளே சமஸ்கிருதத்துல இருந்து தான் உருவாச்சு அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மையா இருக்கு? தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து கிடைச்ச உடனேயே சமஸ்கிருதத்துக்கும் அது வேணும் அப்படின்னு கேட்டு சமஸ்கிருதத்துக்கும் செம்மொழி அந்தஸ்துங்கிறது கொடுக்கப்பட்டுச்சு. அந்த அளவுக்கு தமிழுக்கு இணையான ஒரு மொழியா சமஸ்கிருதம். அதே மாதிரி இந்தியாவுடைய அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள்ல சமஸ்கிருதம் தான் முதல் இடத்துல இருக்கு. அதுக்கப்புறம் தான் மற்ற மொழிகளுடைய லிஸ்டே வரும். இன்னும் சொல்ல போனா 1949 சமஸ்கிருதத்தை தான் நம்மளோட அபிஷியல் லாங்குவேஜா கொண்டு வரணும் அப்படின்னு பாபா சாஹேப் அம்பேத்கர் ஒரு அமெண்ட்மெண்ட்டை பாராளுமன்றத்துல கொண்டு வந்தார். கிட்டத்தட்ட 16 பேர் அந்த அமெண்ட்மெண்ட்ல அவரோட சேர்த்து கையெழுத்து போட்டிருந்தாங்க. சமஸ்கிருதத்தை ஏன் அவர் அபிஷியல் லாங்குவேஜா கொண்டு வந்தாருன்னா, அதுல இருந்துதாங்க எல்லா இந்திய மொழியும் உருவாச்சு அப்படின்னு அதுக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் சேர்த்து சொல்றவங்க இருக்காங்க. உண்மையிலே அந்த காரணத்துக்காக தான் அஃபிஷியல் லாங்குவேஜா சமஸ்கிருதத்தை கொண்டு வரணும் அப்படின்னு பாபா சாஹேப் அம்பேத்கர் உட்பட இந்த 16 பேரும் யோசிச்சாங்களா? சமஸ்கிருதம் தான் இந்திய மொழிகள் உருவாகிறதுக்கே காரணமா? இந்திய மொழிகள் எல்லாமே சமஸ்கிருதத்துல இருந்து தான் உருவாச்சா? தமிழ் கூட சமஸ்கிருதத்துல இருந்து தான் வந்துச்சா?
என்னங்கிறத தேடி பார்த்துருவோம். ஸோ இப்படி மனிதர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் கம்யூனிகேட் பண்ணுறதுக்காக உருவானது தான் மொழி. ஆனால் இன்னைக்கு அது ரொம்ப அத்தியாவசிய தேவையாகவே மாறிடுச்சு. அதுலேயும் பல மொழிகள் ரொம்ப முக்கியமான ஒன்றா மாறிடுச்சு. நம்ம பசங்க பெருசாக வளர்ந்து பெரிய பெரிய ஹைட்ஸுக்கெல்லாம் போகணும்னு யார் தான் ஆசைப்பட மாட்டோம். அதுக்கு தானே ஏகப்பட்டது செய்கிறோம். ஆனால் அவங்க கான்ஃபிடண்ட்டாக வளரணும் அப்படின்னா இன்னைக்கு இங்கிலீஷ் கற்றுக்கிறது ஒரு மஸ்டாகவே மாறிடுச்சு. யூனிவர்சல் லாங்குவேஜாக இருக்கக்கூடிய இங்கிலீஷை ஈஸியாக கற்றுக்கிறதுக்கு சூப்பர் மேட்டராக இருக்கிறது தான் Supernova AI spoken English course. IIT Madras students உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த கோர்ஸில் ரொம்ப சிம்பிளாக இங்கிலீஷ் கற்றுக்கலாம். அதாவது இந்த கோர்ஸில் ஏஐ டீச்சராக இருக்கக்கூடிய மிஸ் நோவா குழந்தைங்களோட சேட் பண்ணிக்கிட்டு இங்கிலீஷை கற்று தருவாங்க. அதுவும் அவங்க தப்பாக பேசினா கூட அதை கரெக்ட் பண்ணி சொல்லி தருவாங்க. ஏன் குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்க வேலை தேடிக்கிட்டு கம்யூனிகேஷனை டெவலப் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் யார் வேணாலும் இந்த கோர்ஸில் சேரலாம். அதுவும் நம்ம தமிழில் பேசினா கூட அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி இது இங்கிலீஷில் கற்றுத்தரோம். ஸோ லேர்னிங் என்விரான்மெண்ட்டு ரொம்ப ஃபன்னாக இருக்கும். இப்போ பாருங்க, இதுதான் அந்த Supernova AI spoken இங்கிலீஷ்க்கான ஆப்பு. இதில் you love me videos but you are not subscribing me, please subscribe and pour love on me அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம் அப்படின்னா எப்படி கற்று தரும் பாருங்க.
You love my videos, but you are not subscribing to me. Please subscribe and show me some love.
எப்படி? இது வெறும் டெமோ தான். இது மாதிரி நிறைய இங்கிலீஷ் இன்ட்ராக்டிவ் ஆக்டிவிட்டிஸுங்கிறது இந்த Supernova ஆப்பில் இருக்கு. இப்படி ஏஐ மட்டும் இல்லாமல் இந்த ஆப்பில் நமக்குன்னு ஒரு ஹியூமன் டீச்சரையும் அசைன் பண்ணுவாங்க. அவங்க நம்ம இந்த ஆப்பில் பண்ணக்கூடிய ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் வந்து மானிட்டர் பண்ணி ஃபீட்பேக்கை வந்து Whatsappல தந்து மோட்டிவேட் பண்ணுவாங்க. இப்படி ஏஐ ப்ளஸ் ஹியூமன் காம்பினேஷனில் நமக்கு சொல்லித் தர்றதால நம்மளுடைய எஃபிஷியன்சிங்கிறது ரொம்பவே இம்ப்ரூவ் ஆகும். அதனால யாராலையும் எந்த இடத்துலையும் ரொம்ப சரளமாக இங்கிலீஷ் பேச முடியும். அது அவங்களுடைய கான்ஃபிடென்ட்டையும் அதிகமாக்கும். என்னடா நம்ம பசங்க பெருசாக பேச தயங்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த Supernova AI spoken English கோர்ஸில் ஜாயின் பண்ணுங்க. நிச்சயமாக சேஞ்சஸை நோட் பண்ணுவீங்க. இந்த கோர்ஸில் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கான லிங்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த லிங்க் மூலமாக ரெஜிஸ்டர் பண்ணக்கூடிய முதல் 1000 பேருக்கு 50% ஆஃபரும் அவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ தேவை இருக்கிறவங்க கண்டிப்பாக ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இந்தியாவுடைய தொன்மையான மொழி எது அப்படிங்கிற வரலாற்று தேடலுக்குள்ள நம்ம போனோம்னா இந்தியாவில் கிடைக்கப்பட்ட ரொம்ப பழமையான கல்வெட்டு எது அப்படின்னா அசோகருடைய கல்வெட்டுகள் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அசோகருடைய கல்வெட்டு அப்படிங்கிறது கிமு 3ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கல்வெட்டு. இந்த கல்வெட்டுல பயன்படுத்தப்பட்ட மொழி சமஸ்கிருதத்துல இல்லை, அசோக பிராகிருதிங்கிற மொழியில இருந்துச்சு, கிரேக்க மொழியில இருந்துச்சு, அர்மேனிய மொழிகள்ல இருந்துச்சு. ஆனா அதுல சமஸ்கிருதம் அப்படிங்கிறது கிடையாது. அதே சமயத்துல ஒரு மொழிங்கிறது செழுமையா இருக்கணும் அப்படின்னா அதற்குன்னு ஒரு இலக்கணம் வகுக்கப்பட்டிருக்கணும் இல்லையா? சமஸ்கிருதத்துக்கான முதல் இலக்கணத்தை வகுத்தவருடைய பெயர் பணினி. அவர் கொடுத்த இலக்கண நூலுடைய பெயர் அஸ்தத்யாயி.
இந்த நூல் எழுதப்பட்டிருந்த காலகட்டம் அப்படிங்கிறது எதுன்னு உறுதியா சொல்ல முடியல. ஏன்னா இந்த நூல் எழுதப்பட்டிருக்குமா அப்படிங்கிறதே கேள்விக்குறியாதான் இருக்கு. சமஸ்கிருதம் அப்படிங்கிறதே ஸ்லோக மொழியா தான் இருந்திருக்கு. அதாவது வாய் வழியா பலரால பல வருடங்கள் தொன்று தொட்டு பேசப்பட்டு அதுக்கப்புறம் எழுத்து வடிவங்கிறத பெறுது. அப்படி இந்த இலக்கண வகுப்பையே முதல் முதல்ல வாய்மொழி ஸ்லோகமா தான் பணினி உருவாக்கியிருப்பாரு, அதுக்கப்புறமா தான் அது எழுத்து வடிவத்துக்குள்ள வந்திருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, பணினி வாய்மொழி ஸ்லோகமா தான் இதை உருவாக்கியிருப்பாரு அப்படின்னா எந்த காலகட்டத்தில் இதை உருவாக்கியிருப்பாரு அதை நம்ம பார்க்கணும் இல்லையா? அதுக்கு பணினியுடைய காலகட்டத்தை நம்ம கால்குலேட் பண்ணி பார்க்கலாம். வான் ஹின்யூபர் அப்புறம் ஃபாக்குங்கிற இரண்டு நாணயவியல் ஆய்வாளர்கள் இதை கண்டுபிடிச்சாங்க. பணினி தன்னுடைய ஒரு சில ஸ்லோகங்கள்ல நிஸ்கா அப்படிங்கிற ஒரு நாணயத்தை பற்றின குறிப்புகளை தரார். இந்த நாணயம் அப்படிங்கிறது இந்திய மண்ணில் கிமு 4ஆம் நூற்றாண்டுல அறிமுகப்படுத்தப்பட்ட நாணயம். அதனால கிமு 350க்கு பிறகான காலகட்டத்துல தான் பணினி வாழ்ந்திருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இவங்க கணிச்சாங்க. இது சரியாகவும் இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் ஏத்துக்கிட்டாங்க. அதன்படி பார்த்தா கிமு 350ல இருந்து கிமு 200க்குள்ளான காலகட்டத்துல தான் இந்த இலக்கண ஸ்லோகங்கள் அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டிருக்கும். பணினி கொடுத்த இலக்கண நூலை அதுக்கப்புறமா மேம்படுத்தி பதஞ்சலி வந்து மகாபாஷ்யா அப்படிங்கிற இன்னொரு நூலை வந்து தரார். அதுவும் ஒரு இலக்கண நூல் தான். இவர் கொண்டு வந்த அந்த மகாபாஷ்யாங்கிற இலக்கண நூலும் கிமு 1ஆம் நூற்றாண்டுல தான் உருவாக்கப்பட்ட நூலா இருக்கு. இதோட காலகட்டம் அந்த காலகட்டமா தான் இருக்கும் அப்படின்னு கணிச்சிருக்காங்க. ஆனா இதுவும் எழுத்து வடிவத்துல இருந்த நூலா அப்படின்னு சொல்ல முடியல. அதற்கப்புறமான காலகட்டத்தில், அதாவது கிபி 1ஆம் நூற்றாண்டு, 2ஆம் நூற்றாண்டு, 3ஆம் நூற்றாண்டு காலகட்டத்துல தான் இந்த நூல்கள்லாம் எழுத்து வடிவத்தை அடையுது. அப்படி எழுத்து வடிவத்துக்கு வரும்போதும் தேவநாகரியில எழுதப்படலை, பண்டைய பிராமி எழுத்துலதான் அது எழுதப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா தான் அது தேவநாகரி ஃபார்முக்கே வருது. சரி, இந்த தேவநாகரி அப்படிங்கிறது எப்போ உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னா கிமு 1ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில இருந்து கிபி 3ஆம் நூற்றாண்டுக்கு இடைப்பட்ட காலத்துலதான் தேவநாகரி அப்படிங்கிற ஒரு எழுத்து வடிவமே உருவாயிருக்கு. அப்ப இந்தியாவுல சமஸ்கிருத மொழியில பழமையான கல்வெட்டுகளே கிடையாதா அப்படின்னு பார்த்தா இருக்கு. ராஜஸ்தான்ல அப்படி ஒரு கல்வெட்டை கண்டுபிடிச்சாங்க. ஹதிபாடா கோசுந்தி கல்வெட்டுகள் அப்படின்னு அதை சொல்லுவாங்க. ஏன்னா இந்த இடங்கள்ல தான் அந்த கல்வெட்டு கிடைச்சது. இந்த கல்வெட்டு சமஸ்கிருத மொழியில வெட்டப்பட்ட கல்வெட்டுகள். ஆனா அதுல பயன்படுத்தி இருக்கக்கூடிய எழுத்து வடிவம்ங்கிறது பிராமி எழுத்து வடிவத்துல இருக்கு. என்னடா அந்த கல்வெட்டு சமஸ்கிருதத்துலதான் இருக்கு, ஆனா பிராமி எழுத்து வடிவத்துல இருக்கு அப்படின்னு சொல்ற ஒன்னும் புரியலையே அப்படின்னு நீங்க கன்ஃபியூஷன் ஆகலாம். இதை சிம்பிளா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஜென்சி வாட்ஸ்அப்லலாம் மெசேஜ் அனுப்புறதுக்கு இங்கிலீஷை தான் பயன்படுத்துறாங்க. தமிழ்ல பேசணும் அப்படின்னா கூட அவங்களுக்கு இங்கிலீஷ் ஆல்பபெட் தான் யூஸ் ஆகும். வாடானா VADA, போடானா PODAன்னு இங்கிலீஷ்லயே தமிழ் எழுதுவாங்கல்ல, அதே மாதிரி தான் இந்த சமஸ்கிருத மொழியில வெட்டப்பட்ட கல்வெட்டுகள் அப்படிங்கிறது பிராமி எழுத்து வடிவத்துல வெட்டப்பட்டிருக்கு. அப்படி பிராமி எழுத்து வடிவத்துல சமஸ்கிருதத்துல வெட்டப்பட்ட அந்த கல்வெட்டுகளுடைய காலம் அப்படிங்கிறது கிமு 1ஆம் நூற்றாண்டை சார்ந்த கல்வெட்டா இருக்கு. இந்த கல்வெட்டு தான் சமஸ்கிருத மொழியில இந்தியாவுல கிடைச்ச ரொம்ப பழமையான கல்வெட்டு. அப்ப கிமு 1ஆம் நூற்றாண்டு வரைக்குமான கல்வெட்டு தான் இந்தியாவில கிடைச்சிருக்கு அப்படின்னா சமஸ்கிருதம் பழமையான மொழி இல்லையா, அவ்வளவுதான் அதுக்கு வயசா அப்படின்னு யோசிக்காதீங்க. இதை விட பழமையான கல்வெட்டுங்கிறது கிடைச்சிருக்கு. எங்க கிடைச்சிருக்குன்னா இந்தியாவில் இல்ல, சமஸ்கிருதம் பிறந்த இடத்துல கிடைச்சிருக்கு. கிமு 1750 காலகட்டத்தில இருந்து கிமு 1300 காலகட்டம் வரைக்கும் ஹிட்டடைட், மிட்டானி அப்படிங்கிற மாதிரியான ரெண்டு பெரிய எம்பையர் அப்படிங்கிறது மிடில் ஈஸ்ட் பகுதியை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. இந்த ரெண்டு பேரரசுகளுக்கு நடுவுல போர் உடன்படிக்கைகள், சமாதான உடன்படிக்கைகள்லாம் ஏற்பட்டுச்சு. அதை வந்து கல்வெட்டா அவங்க வெட்டி வச்சாங்க. இது எதுக்குடா சொல்ற அப்படின்னு கேக்குறீங்களா? அந்த கல்வெட்டுல இருந்த மொழி அப்படிங்கிறது சமஸ்கிருதத்துடைய ஆதி மூலம். அந்த கல்வெட்டுல இருந்த பல வார்த்தைகள் சமஸ்கிருத வார்த்தைகளோட நிறைய ஒத்துப்போகுது. அதே மாதிரி குதிரை ஏற்ற பயிற்சி எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பத்தின டீட்டெயில் தரக்கூடிய ஒரு கல்வெட்டுங்கிறதும் இதே ஹிட்டடைட் பேரரசு ஆட்சி செஞ்ச இடத்துல இருந்து கிடைச்சது, மிடில் ஈஸ்ட் பகுதியில். அந்த கல்வெட்டுலையும் சமஸ்கிருத வார்த்தைகள் நிறையவே இருந்துச்சு. தெளிவா சொல்லணும் அப்படின்னா அந்த குதிரை ஏத்தத்தை பத்தி பேசக்கூடிய கல்வெட்டு இருக்கு இல்லையா, அந்த கல்வெட்டுல வரக்கூடிய எண்களுடைய வரிசை அப்படிங்கிறது சமஸ்கிருதத்தோட நிறைய ஒத்துப்போகுது. சமஸ்கிருதத்துல எண்களை ஏகா தேரா பாஞ்சாங்கிற மாதிரி குறிப்பிடுவாங்க. அதே மாதிரிதான் இந்த குதிரை ஏற்றத்தை பற்றி சொல்லக்கூடிய ஹிட்டடைட் மொழியில இருக்கக்கூடிய அந்த கல்வெட்டும் அதே வார்த்தைகளை பயன்படுத்துது. ஏகா தேரா பாஞ்சா மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்துது. அதே சமயத்துல இந்த ரெண்டு நாடுகளும் போட்டுக்கிட்டாங்களோ ஒப்பந்தம், அந்த ஒப்பந்தத்துல கடவுள்களுடைய பெயர்கள் வருது. அதாவது கடவுளுடைய ஆணையா நாம இந்த ஒப்பந்தத்தை போட்டுக்கிறோம்னு அதுல வருது. அதுல அவங்க குறிப்பிடக்கூடிய கடவுள்கள் யாருன்னா அக்னி, இந்திரன் மாதிரியான கடவுள்கள். இதே அக்னி கடவுளும் இந்திரன் கடவுளும் சமஸ்கிருதத்துடைய ஆதி வேத நூல்கள்லையும் தென்படுது. வேதங்கள் அப்படின்ன உடனே இப்பதான் என் பாயிண்ட்டுக்கு வரான். ரிக்வேதம் இருக்கு இல்லையா, அதை விட பழமையான ஒரு படைப்பு இருக்கா? ரிக்வேதம் எப்ப எழுதப்பட்டது? கிமு 5000 காலத்துல எழுதப்பட்டது. கிமு 5000த்துல இருந்து சமஸ்கிருதம் இருக்கு அப்படின்னா இங்கே இருந்து ஹிட்டடைட்டுங்கிற மொழிங்கிறது அங்க போயிருக்கும், அதுல அவங்க கல்வெட்டை வெட்டியிருப்பாங்க அப்படின்னு சில பேர் சொல்லலாம்.
ஆனா ரிக்வேதம் கிமு 5000த்துல தான் எழுதப்பட்டுச்சு அப்படிங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. ஆக்சுவலா சப்ஸ்டான்ஷியல் எவிடன்ஸ், அதாவது ஆர்கியாலஜிக்கல் எவிடன்ஸ்ல இருந்து சயின்டிஃபிக்கல் எவிடன்ஸ்ல இருந்து நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரிக்வேதம் உண்மையிலேயே கிமு 5000 காலகட்டத்தில் எழுதப்பட்டதா இருந்திருக்காது, கிமு 1000க்கு அப்புறமா எழுதப்பட்டதா இருக்கும். அப்பவும் தப்பா சொல்றேன், எழுதப்பட்டதா இருந்திருக்காது, உருவாக்கப்பட்டதா இருந்திருக்கும். ஏன்னா ரிக்வேதமும் சமஸ்கிருதத்துடைய அடிப்படையான ஒளி வடிவத்துலதான் ஆதியில இருந்துச்சு. வழி வழியா பல தலைமுறைகளா அது வாய்மொழியா சொல்லப்பட்டு சொல்லப்பட்டு கடந்து வந்துகிட்டே இருந்துச்சு. அது எழுத்துடிவமா முதல் முதல்ல பதிவு செய்யப்பட்டதே கிமு 1ஆம் நூற்றாண்டோ இல்லைன்னா கிபி 1ஆம் நூற்றாண்டாவோ தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது எங்க இருந்து திடீர்னு கிமு 5000 காலகட்டத்துக்கு போச்சு, அது எங்க நடந்துச்சு அப்படின்னா அதுக்கு காரணம் ஆரம்பத்துல இருந்த பிரிட்டிஷ் மொழி ஆய்வாளர்கள், ராக் மில்லர் மாதிரியான ஆரம்பத்து ஆய்வாளர்கள் சமஸ்கிருதத்தை பார்த்து அப்படியே மிரண்டு போயிட்டாங்க. ஏன்னா சமஸ்கிருதத்துக்கும் அவங்களுடைய மொழிகளுடைய பூர்வீக மொழிகளுக்கும் இருக்கிற ஒற்றுமையை பார்த்து எப்படா இது நடந்துச்சு அப்படின்னு அவங்களுக்கு ஷாக் ஆயிருச்சு. சமஸ்கிருதத்துடைய பூர்வீகம் அப்படிங்கிறது மிடில் ஈஸ்ட் பகுதியில தான் இருந்துச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம்ல. அப்படி அங்க இருந்த பூர்வீக மொழியில இருந்துதான் பல ஐரோப்பிய மொழிகள் அப்படிங்கிறது கிளை பரப்பி உருவாச்சு. இதை எல்லாத்தையுமே யூரோப்பியன் லாங்குவேஜஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல இருந்து ஒரு கிளையா உருவாகி வந்த சமஸ்கிருதத்தை இண்டோ ஆரியன் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இண்டோ ஆரியன் லாங்குவேஜ்ல இருந்த சமஸ்கிருதத்துல இருந்து அதுக்கப்புறமா பல மொழிகள் உருவாச்சு. அதே மாதிரி அங்க இருந்த மிடில் ஈஸ்ட் லாங்குவேஜ்ல இருந்து ஆதியில லத்தீன் மொழி உருவாச்சு, கிரேக்க மொழி உருவாச்சு, காத்திக் மொழி உருவாச்சு. இந்த மொழிகள்ல இருந்து பல ஐரோப்பிய மொழிகள் எல்லாமே உருவாச்சு. இங்கிலீஷும் இதுல இருந்து உருவான ஒரு மொழி தான். அதனால சமஸ்கிருத மொழியை ஆரம்பத்துல ஆய்வு செஞ்ச யூரோப்பிய ஆய்வாளர்கள் சமஸ்கிருதத்துக்கும் அவங்களுடைய தாய்மொழியுடைய பூர்வீக மொழிக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை பார்த்து ரொம்பவே உற்சாகமாயிட்டாங்க. நிறைய வகையில ரெண்டுமே ஒண்ணுக்கு ஒண்ணு சம்பந்தப்பட்டதா இருந்துச்சு. நிறைய வார்த்தைகள் கூட ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்புள்ளதா இருந்துச்சு. உதாரணத்துக்கு மதர் அப்படிங்கிற வார்த்தையை பார்ப்போம். மதர் அப்படிங்கிற அந்த வார்த்தைங்கிறது பண்டைய கிரேக்க மொழியில மெத்தர் அப்படின்னு இருந்துச்சு. அதுவே லத்தீன்ல பாத்தீங்கன்னா மதார் அப்படின்னு இருந்துச்சு. ஓல்டு இங்கிலீஷ்ல அது மாடார் அப்படின்னு இருந்துச்சு. அது அதுக்கப்புறமா மதர்னு மாறுச்சு. சமஸ்கிருதத்துல தாயை குறிக்கக்கூடிய சொல் மாதா. இந்த மதர் அப்படிங்கிறதுலையும் மாதா அப்படிங்கிறதுலையும் எவ்வளவு ஒற்றுமை இருக்குன்னு பாருங்க. இதே மாதிரி நிறைய வார்த்தைகள். ஃபாதர் அப்படிங்கிறது கிரேக்கத்துல பதர் அப்படின்னு இருந்துச்சு. காத்திக்ல அதா அப்படின்னு இருந்துச்சு. லத்தீன்ல பட்டர் அப்படின்னு இருந்துச்சு. ஓல்டு இங்கிலீஷ்ல ஃபதர் அப்படின்னு இருந்துச்சு. அது ஃபாதரா மாறுச்சு. அதுவே சமஸ்கிருதத்துல பாத்தீங்கன்னா பிதா. இப்படி உறவுகளை குறிக்கக்கூடிய சொல்லு மட்டும் இல்லை, பயன்பாட்டுல இருக்கக்கூடிய சொல்கள்ல கூட நிறைய ஒற்றுமை அப்படிங்கிறது இருக்கு. நம்ம உயிரினங்களை சயின்டிபிக்கல் நேமா வகைப்படுத்துவோம்ல, அதுக்கு நாமன் கிளேச்சர் அப்படிங்கிறது ஒரு பேர் இருக்கு. இந்த நாமன் கிளேச்சர் அப்படிங்கிறது எதுல இருந்து வந்ததுன்னா லத்தீன் மொழியிலிருந்து வந்தது. நாமன் அப்படிங்கிறது பண்டைய லத்தீன் மொழியில பேரை குறிக்கும்.
பெயர்கள் வைக்கக்கூடிய வகைக்கு நாமன்கிளேச்சர் அப்படிங்கிற சொல்லுங்கிறது பயன்படுத்தப்படுது. இந்த நாமன் அப்படிங்கிறத கேட்கும்போது உங்களுக்கு சமஸ்கிருத சொல் ஒன்று ஞாபகத்துக்கு கண்டிப்பாக வரும். நாமா அப்படிங்கிறது தான் பேரை குறிக்கிறதுக்காக சமஸ்கிருதம் பயன்படுத்தக்கூடிய சொல். இந்த நமாவும் இந்த நாமனும் எவ்வளோ ஒற்றுமையா இருக்குன்னு பாருங்க. அதே மாதிரி புதுசு, புதியது அப்படிங்கிறத குறிக்கிறதுக்கு இங்கிலீஷ்ல நியூங்கிறது இருக்கு. இந்த நியூ அப்படிங்கிறது எதுல இருந்து வந்துச்சுன்னா லத்தீன் மொழியிலிருந்து வந்துச்சு. பண்டைய லத்தீன் மொழியில புதுமையானதுக்கு நோவஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரேக்கத்துல அதுக்கு நியோஸ் அப்படிங்கிறது பேர். அதுல இருந்து தான் இந்த நியூ அப்படிங்கிறது வந்துச்சு. சமஸ்கிருதத்துல பாத்தீங்கன்னா புதியது அப்படிங்கிறத குறிக்கிறத நவ அப்படிங்கிற சொல்லால குறிப்பாங்க. இப்படி பல சொற்கள் ஐரோப்பிய மொழியிலையும் சமஸ்கிருதத்துக்கு ஒத்து போறதை கவனிச்சாங்க. இந்த ஒத்துமையெல்லாம் பார்த்த உடனே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. ஐரோப்பியர்களுக்கு எப்பவுமே வந்து அவங்க தான் ரொம்ப சுப்பீரியர் ரேஸ் அப்படிங்கிற எண்ணம்ங்கிறது இருக்கும். அதனால உலகத்துல முதல் முதல்ல உருவான மொழி ஐரோப்பிய மொழிகள் தான், அங்கிருந்து தான் மற்ற மொழிகள்லாம் உருவாச்சு அப்படிங்கிற எண்ணத்தோட இருந்தாங்க. அதனால சமஸ்கிருத மொழியும் அவங்களோட மொழியோட நிறைய ஒத்து போகுது அப்படிங்கிறதால கண்டிப்பா இந்தியாவுடைய பூர்வீக மொழியா சமஸ்கிருதம் தான் இருக்கும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. அதை டேட்டிங் பண்ணும்போது, அதாவது சமஸ்கிருத மொழி எவ்வளவு பழமையானது அப்படிங்கிற தேதியை நிர்ணயிக்கும் போது ரொம்ப தாராள மனசோட தேதியை சொல்லிட்டு போவோம் அப்படின்னு யோசிச்சு ஒரு 1000 ஆண்டு பழமையானதுன்னு ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா அது எப்படி ஆச்சுன்னா,
2000, 4000, 6000, 8000. சிம்பிளுக்கு பிள்ளையாட்டி. பஞ்சாப் மொழியில 10,000 அர்த்தம்.
இப்படி சமஸ்கிருத மொழியில உருவான வேதங்கள் அப்படிங்கிறது கிமு 5000 காலகட்டத்தை சேர்ந்ததா இருக்கும், கிமு 10,000 காலகட்டத்தை சேர்ந்ததா இருக்கும், ரிக்வேதத்துடைய காலமே கிமு 6000க்கு மேலதான் இருக்கும் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு எதுக்குமே கரெக்டான சப்ஸ்டான்ஷியலான எவிடன்சஸ் அப்படிங்கிறது கிடையாது. சரி, அப்ப தமிழ் எவ்வளவு பழமையானது அப்படிங்கிற கேள்வி வரும் இல்லையா? தமிழ்ல கிடைக்கப்பெற்ற ரொம்ப பழமையான கல்வெட்டு அப்படிங்கிறது மதுரையில இருக்கக்கூடிய மாங்குளத்துல கிடைச்ச கல்வெட்டு. இந்த கல்வெட்டு அப்படிங்கிறது சங்ககால மன்னன் பாண்டியன் நெடுஞ்செழியனை பத்தின குறிப்பை தருது. அந்த காலகட்டத்துல சமணர்களுக்கு கற்படுக்கை அமைச்சு தர்றது வழக்கமா இருந்துச்சு. சமண முனிவர்களுக்கு வந்து கல்லாலான படுக்கையை வந்து அவங்க படுத்து உறங்குறதுக்கு பயன்படுத்துறதுக்காக பல வணிகர்கள், பல வசதி படைத்தவர்கள் வந்து தானமா தந்தாங்க. அப்படி ஒரு கல்படுக்கைங்கிறத ஒரு சமண முனிவருக்கு ஒருத்தர் தர்றாரு. அதை நான் தான் தந்தேன் அப்படிங்கிற குறிப்பை அவர் தர்றாரு. அது தமிழ் பிராமி அப்படிங்கிற எழுத்து வடிவத்துல எழுதப்பட்டதா இருக்கு. இந்த தமிழ் பிராமி அப்படின்னு சொல்லப்படுறது ஆக்சுவலா தமிழி. தமிழி அப்படிங்கிறது தான் நம்மளுடைய தொன்மையான எழுத்து வடிவம். அதுல இருந்து தான் இப்போ நாம எழுதிக்கிட்டு இருக்கக்கூடிய தமிழ் எழுத்து வடிவம் அப்படிங்கிறது காலப்போக்கில் மாறி மாறி வந்துச்சு.
இந்த பழமையான கல்வெட்டை கண்டுபிடிச்சாங்கல்ல, இதை அசோகருடைய எழுத்து வடிவமான அசோகருடைய பிராமியை வச்சு படிக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க, கிடைக்கல. அதுக்கப்புறமா தான் இல்ல இல்ல இது தமிழிங்கிற ஒரு புது எழுத்து வடிவத்துல எழுதப்பட்டிருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இதை படிச்சு தெரிஞ்சுக்கிட்டாங்க. இதுல என்ன குறிப்பு இருக்கு அப்படின்னா, ஒரு சமண முனிவருக்கு நெடுஞ்செழியன் மன்னன் கிட்ட வேலை பார்க்கக்கூடிய கடலன் வழுதி அப்படிங்கிற ஒருத்தர் கல்படுக்கை செஞ்சு கொடுத்தாரு அப்படிங்கிற குறிப்பு இருக்கு. இது மாதிரி மொத்தம் 6 கல்வெட்டுகள் இந்த இடத்துல கிடைக்கப்பட்டிருக்கு. இந்த கல்வெட்டுடைய காலம் எப்போ அப்படிங்கிறத கிமு 3ஆம் நூற்றாண்டு அப்படின்னு கணிச்சிருக்காங்க. அதாவது அசோகர் காலத்து கல்வெட்டுகள் வெட்டப்பட்ட அதே காலத்துலதான் மாங்குளம் கல்வெட்டு அப்படிங்கிறதும் வெட்டப்பட்டிருக்கு. இதுதான் இருக்கிறதுலே பழமையான தமிழ் கல்வெட்டா? இதுக்கு முன்னாடியான கல்வெட்டு கிடைக்கலையா? தமிழையும் கிமு 3ஆம் நூற்றாண்டுல இருந்து தான் தொடங்குதா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை. கொற்கை அப்படிங்கிற இடத்துல அகழ்வாராய்ச்சிங்கிறது நடந்துச்சு. அந்த அகழ்வாராய்ச்சியில கிடைச்ச பொருட்களை கார்பன் டேட்டிங் பண்ணும்போது அது கிமு 750ல இருந்து 850 காலகட்டத்தை சார்ந்ததா இருக்கும் அப்படின்னு கணிச்சாங்க. அதுல ஒரு சில பானை ஓடுகள் கிடைச்சது. அந்த பானை ஓட்டுலையும் தமிழி பொறிக்கப்பட்டிருந்துச்சு. அப்படி அந்த தமிழ் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட அந்த பானை ஓட டேட்டிங் பண்ணப்போ அது கிமு 4ஆம் நூற்றாண்டை சார்ந்ததா இருக்கும் அப்படின்னு கணிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்ல, ஆதிச்சநல்லூர்ல கிமு 500க்கு முன்னாடி இருக்கக்கூடிய காலகட்டத்தை சார்ந்த தமிழ் எழுத்து பொறிப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கப்பட்டிருக்கு. இப்படி ஆதிச்சநல்லூர்ல மட்டும் இல்ல, பழனிக்கு பக்கத்துல கூட கிமு 500க்கு முந்தைய பானை ஓடுகள், தமிழ் எழுத்து பொறிப்பு கொண்ட பானை ஓடுகள் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி ஈரோட்டுக்கு பக்கத்துல சென்னி மலையில இருக்கக்கூடிய கூடு மணல் அப்படிங்கிற இடத்துலயும் இதே மாதிரி 500 ஆண்டுகளுக்கு பழமையான தமிழ் எழுத்து பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. இதை வச்சு பார்க்கும்போது கிமு 500 காலகட்டத்திலேயே பண்டைய தமிழர்கள் எழுத தெரிஞ்சவங்களா இருந்திருக்காங்க. தமிழ் அப்போ எழுத்து வடிவம் பெற்ற ஒரு மொழியா இருந்திருக்கு. அப்படி தமிழை எழுதுறதுக்கு தமிழி அப்படிங்கிற ஒன்றை பயன்படுத்தியிருக்காங்க. இப்படி தமிழர்கள் பயன்படுத்திக்கிட்டு இருந்த தமிழி எழுத்து வடிவத்தை எடுத்துக்கிட்டு அசோகர் தன்னுடைய நாட்டுல நாட்டு மக்கள் பேசிக்கிட்டு இருந்த பிராகிருத மொழியை எழுதுறதுக்காக பயன்படுத்தியிருப்பாரு. அதுதான் அசோகர் பிராமி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல இந்த பிராகிருத மொழி அப்படிங்கிறது என்ன? பிராகிருதம்ங்கிறது ஒரு மொழி குடும்பம், பல மொழிகளை உள்ளடக்கிய குடும்பம். குஜராத்தி, மராத்தி இது எல்லாமே இந்த பிராகிருதி மொழி குடும்பத்துக்குள்ளதான் வரும். இந்த பிராகிருத மொழி அப்படிங்கிறது எப்படி உருவாச்சு அப்படின்னா, மிடில் ஈஸ்ட் பகுதியிலிருந்து சமஸ்கிருதம்ங்கிறது ஆரியர்கள் மூலமா இங்க வந்து சேருது. அப்படி இங்க சமஸ்கிருதம் வந்து சேர்ந்தப்போ இங்க ஏற்கனவே புழக்கத்துல இருந்த பேச்சு மொழியோட சமஸ்கிருதம் ஒன்னோட ஒன்னா கலந்து புதிய மொழிகள் உருவாகுது. அதுதான் பிராகிருத மொழி. அதனாலதான் நம்ம குஜராத்தி, மராத்தி மாதிரியான வட இந்திய மொழிகள் எடுத்து பார்த்தோம்னா அதுல சமஸ்கிருதத்துடைய தாக்கம் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். அதுல இருந்து தான் அதுக்கப்புறமா ஹிந்தி மொழி அப்படிங்கிறதே உருவாச்சு. அதை நான் ஏற்கனவே நாம ஹிந்தி மொழியுடைய வரலாறுல தெளிவா பார்த்துட்டோம். இப்படி வட இந்தியாவுல புதிய மொழிகளை உருவாக்கின சமஸ்கிருதம் அதுக்கப்புறமா தென்னிந்தியாவுக்கும் பயணப்பட்டுச்சு. தென்னிந்தியாவுல ரொம்ப பழமையான சமஸ்கிருத கல்வெட்டை 2019 கண்டுபிடிச்சாங்க. ஆந்திராவில் இருக்கக்கூடிய குண்டூர் பகுதியில இந்த கல்வெட்டுங்கிறத கண்டுபிடிச்சாங்க. இந்த கல்வெட்டுங்கிறது ஒரு அரசனுடைய ஆணையின்படி ஒரு கோயில் எழுப்பப்பட்டதை குறிக்குது. அந்த அரசன் யாருன்னா சாதவாகன அரசன் விஜயா. இந்த சாதவாகன அரசன் விஜயாவுடைய காலகட்டம்ங்கிறது கிபி 207 அப்படின்னு கணிச்சிருக்காங்க. இதை வச்சு பார்க்கும்போது கிபி 3ஆம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் இங்க கல்வெட்டு முறையில சமஸ்கிருதம்ங்கிறதே உள்ள வருது. அதுக்கப்புறம் பல்லவர்கள் சமஸ்கிருதத்தை பெருசா தூக்கி பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுடைய அதிகாரப்பூர்வ கல்வெட்டுகள்ல தமிழும் சமஸ்கிருதமும் தொடர்ந்து இடம்பெறுது. பல்லவர்களுடைய காலகட்டத்துக்கு அப்புறமா சோழர்களுடைய காலகட்டத்துல சமஸ்கிருதம் இன்னும் பெருசா மதிக்கப்படுது. அதுக்குன்னு பெரிய அங்கீகாரம்ங்கிறது கிடைக்கப்படுது. அதுக்கப்புறமா தமிழோட கலந்து புதிய மொழிகளை சமஸ்கிருதம் உருவாக்குது. அப்படிதான் தெலுங்கு, கன்னடம் மாதிரியான மொழிகள் இங்க பிறந்துச்சு. ஆனா அதே சமயத்துல இந்த காலகட்டத்துக்கு பிறகு சமஸ்கிருதம் அப்படிங்கிறது ரொம்ப உயர்வான இடத்துல வச்சே பார்க்கப்படக்கூடிய ஒரு மொழியாவே மாறிடுச்சு. அரசுடைய அதிகாரப்பூர்வமான கல்வெட்டுகள்ல மட்டுமே சமஸ்கிருதம் இடம்பெற வேண்டிய சூழல்ங்கிறது உருவாச்சு. அதே மாதிரி தேவ பாஷை அப்படின்னு சொல்லி கடவுளுக்கு இணங்கின ஒரு மொழி சமஸ்கிருதம் மட்டும்தான் அப்படின்னு உருவாக்கப்பட்டுச்சு. கிபி 14ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு இது ரொம்பவே அதிகமாச்சு. விஜயநகர பேரரசு காலகட்டத்திலையும் தமிழகத்துல நாயக்கர் பேரரசு காலகட்டத்திலையும் இது உச்சத்தை தொட்டுச்சு. சமஸ்கிருதத்தை உயர் சாதின்னு சொல்லிக்கிறவங்க மட்டும்தான் பேசணும், மற்றவங்க யாரும் பேசக்கூடாது, அதை உச்சரிக்க கூட கூடாது அப்படிங்கிற மாதிரியான முறைகள் அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டுச்சு. தென்னிந்தியாவில் குறிப்பா தமிழ்நாட்டில் இந்த மாதிரியான முறைகள் உருவான அதே காலகட்டத்தில் தான் வட இந்தியாவிலையும் அதே மாதிரியான தோற்றம்ங்கிறது உருவாச்சு. சமஸ்கிருதத்தை யாருமே கற்றுக்க கூடாது, பேசக்கூடாது, அது தேவ பாஷை, அதை ஒரு சில பேர் மட்டும்தான் பேசணும் அப்படின்னு எழுதப்படாத சட்டங்கள் உருவாக்கப்பட்டுச்சு. அதே நடைமுறை தான் இந்த 21ஆம் நூற்றாண்டு வரைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்கு. ஆனா இன்னைக்கு சமஸ்கிருதம் அப்படிங்கிறது இந்தியாவில் காணாம போகக்கூடிய சூழல்ங்கிறது உருவாயிருக்கு. ரொம்ப குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு சில குழுக்களால மட்டும்தான் இன்னைக்கு சமஸ்கிருதம் அப்படிங்கிறதே பேசப்படுது. கர்நாடகால ஒரு கிராமம்ங்கிறதுல சமஸ்கிருதத்தை அதிகமா பேசுறாங்க, அவங்களுடைய மொழியே சமஸ்கிருதமா இருக்கு அப்படின்னு செய்தியெல்லாம் கூட வந்திருக்கும். அதை தாண்டி பெருசா சமஸ்கிருதங்கிறது பெருசா இல்லை. எப்படியாவது சமஸ்கிருதம்ங்கிறத அழிஞ்சு போகாம பாதுகாக்கணும் அப்படிங்கிற முயற்சிகள் எடுக்கப்படுது. அந்த முயற்சிகளை தான் இந்த வீடியோடைய ஆரம்பத்துல நான் சொன்னேன். உலக நாடுகள்லேயே சமஸ்கிருதத்தை பெருசா டெவலப் பண்றதுக்காக பல அமைப்புகளை ஏற்படுத்தி கல்லூரிகளை உருவாக்கி சமஸ்கிருதத்தை வளர்த்தெடுக்கக்கூடிய நாடு எதுன்னா இந்தியா கிடையாது, அமெரிக்கா. கிட்டத்தட்ட 36 இன்ஸ்டிடியூஷன் சமஸ்கிருதத்துக்காக மட்டுமே அமெரிக்கால செயல்படுது. அதுக்கு அடுத்த இடத்துல தான் இந்தியா வருது. 18 அமைப்புகள் இந்தியாவில் சமஸ்கிருதத்தை வளர்க்கறதுக்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா மற்ற நாடுகள்லாம் வருது. இந்த அமைப்புகளுடைய ஒரே கொள்கை அப்படிங்கிறது சமஸ்கிருதம் அழிந்து போன ஒரு மொழியா இருக்கக்கூடாது, அதற்கான எல்லா முயற்சியும் செய்யணும் அப்படிங்கிறது தான். சமஸ்கிருதத்துக்கு இவ்வளவு முயற்சிகள் இவ்வளவு அமைப்புகளால செய்யப்படுது. தமிழை வளர்த்தெடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான முயற்சிகளை நாம செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்மளுடைய வீடுகளில் தமிழ் போயிருச்சு. நம்ம அனுப்பக்கூடிய மெசேஜில் இன்னைக்கு தமிழுங்கிறது வெறும் வழக்காக தான் இருக்கு. தமிழ் எழுத்துக்கள் காணாம போயிருச்சு.
வருங்காலத்தில் தமிழே இல்லாமல் போயிருமோ அப்படின்னு ஒரு பயம் இருக்குது. அது நடக்காமல் இருக்கிறது நம்ம கையில தான் இருக்குது. அதற்கான எல்லா முயற்சியும் நாம் செய்வோம். சரி, ஏன் பாபா சாஹேப் அம்பேத்கர் வந்து இந்தியாவுடைய அஃபிஷியல் லாங்குவேஜாக சான்ஸ்கிரிட் இருக்கணும் அப்படின்னு சொன்னார்? அது தெரிஞ்சுக்கணும்ல. அது ஏன்னா அப்போ இருந்த அரசியல் சூழல் அப்படி. இந்தியாவுடைய அஃபிஷியல் லாங்குவேஜாக ஹிந்தி தான் இருக்கணும், ஹிந்தி தான் ஒரே மொழியா இந்தியாவுக்கு இருக்கணும் அப்படின்னு ஒரு பெரிய ப்ரொபகாண்டா அப்படிங்கிறது நடந்துட்டு இருந்துச்சு. அது அம்பேத்கர் அவர்களுக்கு பிடிக்கல, அவரோடு சேர்ந்து இருந்தவங்களுக்கும் பிடிக்கல. இந்தியாவுடைய அஃபிஷியல் லாங்குவேஜா இங்கிலீஷ் தான் இருக்கணும், மற்ற மொழிகளுக்கு அதற்கான அங்கீகாரம்ங்கிறது கொடுக்கப்படணுங்கிற மாதிரியான ஒரு யோசனையில இருந்தாங்க. ஆனா தொடர்ந்து ஹிந்திங்கிறதே முன்வைக்கப்பட்டதால அதை பிரேக் பண்றதுக்கு சான்ஸ்கிரிட்டுங்கிறத அஃபிஷியல் லாங்குவேஜா அறிவிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நிறைய பேர் அதை கத்துக்க விட மாட்டாங்க. அது பேரளவுக்கு தான் இருக்கும், மேஜரா இங்கிலீஷுங்கிறது தான் அஃபிஷியல் லாங்குவேஜா இருக்கும், அப்போ பிரச்சனை சால்வ் ஆயிரும் அப்படின்னு யோசிச்சு அம்பேத்கர் இப்படி ஒரு யோசனையை வந்து யோசிச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. யோசிச்சு பார்த்தா அதுதான் கரெக்டுங்கிற மாதிரி தான் தோணுது. அதனால 1க்கு 2-3 மொழி தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லதுதான் இப்ப இருக்கிற காலத்துக்கு. அதுவும் இங்கிலீஷை கத்துக்கிட்டீங்கன்னா ரொம்பவே நல்லது. அப்படி இங்கிலீஷை ரொம்ப சரளமா ஈஸியாக கத்துக்கிறதுக்கு Supernova AI Spoken English கோர்ஸுங்கிறது கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Supernova AI Spoken English கோர்ஸில் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். முதல் 1000 பேருக்கு 50% ஆஃபரும் காத்துக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக ரெஜிஸ்டர் பண்ணி பலன் பெறுங்க. இவ்வளவு தரவுகளை பார்த்துட்டோம். இதெல்லாம் வச்சு எது இந்தியாவுடைய ரொம்ப பழமையான மொழின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? சான்ஸ்கிரிட்டா இல்லை தமிழா? கீழே கமெண்ட் பண்ணுங்க, டிஸ்கஸ் பண்ணலாம். சரி, ஓகே பிகி பஸ், அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். என்ன இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்னு கேட்குறீங்களா? நாம இங்கே மொழியை வச்சு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கோம், எது பெருசு அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு சயின்டிஸ்ட் வந்து ஸ்பேஸில் வந்து ரொம்ப பெரிய ஆராய்ச்சி பண்ணார். எது பெருசு எது சிறுசு எதெல்லாம் முக்கியம் அப்படின்னு அதில் உட்காந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தார். அந்த ஸ்பேஸ் சயின்டிஸ்டுடைய ஹிஸ்டரியை பற்றி அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துடலாம். Okay, bye.